நமக்கு வந்து ஃபைட்டு மாஸ்டர் இருக்க வரைக்கும் பயிற்சியெல்லாம் தேவையில்லை. ஓரளவுக்கு என் படத்தில் நான் வந்து டூப் போடாமல் தான் பண்ணியிருக்கேன் அத்தனை படமும். நிச்சயமாக வால் ஃபைட்டாக இருந்துச்சுன்னா கற்றுக்குவேன், அதாவது வந்து நிச்சயமாக. ஆனால் பட் இதை வச்செல்லாம் பண்ண முடியாது, ஏதாவது ஆச்சுன்னா அவன் போய் சேர்ந்துருவேன். நமக்கு இருக்கவே இருக்குது காப்பி இல்லையா, டூப்ளிகேட் பண்ணி பண்ணிடலாம்.
ஆர்கே சார் வாழ்த்துக்கள். ரைட் போடுங்க சார், வாழ்த்துக்கள். எங்களுக்கு வந்து இந்த டத்தோஸ்ரீனா என்ன, டான் த்ரீ சட்டோனா என்ன, அது என்ன வித்தியாசம், இது எதுக்காக கொடுப்பாங்க, எந்த நாடு, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க
ஆ அதாவது வந்து சேவை மனப்பான்மை, புதிய கண்டுபிடிப்பு மக்களுக்கு அப்படிங்கிறது. நீ நான் வந்து பணம் கொடுத்தா கூட ஒரு லட்சம் கொடுக்கலாம், ரெண்டு லட்சம் கொடுக்கலாம், பத்து லட்சம் கொடுக்கலாம், கோடி கொடுக்கலாம், திரும்ப திரும்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு மனிதனுக்கு அறிவு கண்ணை திறந்து விட்டால், தன்னம்பிக்கை என்ற மிகப்பெரிய சக்தியை அவன் மனசுக்குள்ளே கொடுத்துட்டா அது என்னைக்கும் ஊற்றெடுக்கும். நான் எத்தனையோ லட்சக்கணக்கான பேருக்கு வந்து தன்னம்பிக்கை எடுத்திருக்கேன். வெற்றியாளர்கள் இருக்காங்க எவ்வளோ பேருக்கு. என் பேச்சை கேட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் பொருளாதார சுதந்திரம் அடைஞ்சவங்க எத்தனையோ பேர். அந்த சேவை செஞ்சுருக்கேன் ஒன்று. ரெண்டாவது, விஐபி இந்த இது மட்டும் இல்லை, கொரட்டைக்கு நான் மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன், உலகத்திலே கிடையாது. இங்கே இருக்காங்க அத்தனை பேரும் நான் இலவசமாக உங்களுக்கு தரேன் கொரட்டை. நீங்கள் ஒரு ஏழு நாள் உச்சந்தலையில் தடவுங்க, கொரட்டை வந்து zero. Sleep apnoea dangerous heart attack, நிறைய பேர் நைட்டில் செத்து போயிடுவாங்க. காரணம் என்னென்னா கொரட்டை தான் காரணம், ஆக்சிஜன் ஃப்ளோ இருக்காது. அதுக்கு எப்படி இருக்குன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பெரிய மாஸ்க் இருக்குது, சைலன்சர், வண்டிக்கு மட்டும் சைலன்சர் இல்லை, இப்போ மூக்குக்கெல்லாம் சைலன்சர் இருக்குது, ரெண்டு சைடும் போட்டு. பக்கத்தில் பொண்டாட்டி நிம்மதியாக தூங்கணும்னா இவன் சைலன்சர் மாட்டணும். எந்திரிச்சு பார்த்தா நமக்கே பயமாக இருக்கும், ஐயோ எவனோ ஒருத்தன் படுத்து கிடக்கிறான் பக்கத்துலேயே. இப்போல்லாம் கொரட்டை வந்துச்சுன்னா அவங்க அந்த ரூம் இவன் இந்த ரூம் அப்படி தானே இருக்க வேண்டியிருக்கு. அதுக்கு ஒரு ரெமிடி உலகத்திலேயே சாப்பிட்றது இல்லை, உச்சந்தலையில் தடவுனாவே கொரட்டை நிற்கும்னு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஐசிஎம்ஆர்ஐ வெப்சைட்டில் அது அப்ரூவ்டு, இந்தியனுடைய மெடிக்கல் கவுன்சிலில் அப்ரூவ்டு. அவருடைய சர்டிஃபிகேட் தரேன், பேப்பர் தரேன், பயன்படுத்துங்க. உங்களுக்கு கொரட்டை நிற்கலைன்னா பணத்தை நான் ரீஃபண்ட் தரேன். உலகத்துக்கே சேவை செய்கிறாங்க. அதில் சொல்லியிருக்காங்க, நைட்டு உச்சந்தலையில் தடவிடி படுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது, ஆக்சிஜன் நல்லா ப்ரீத் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். கிளினிக்கலி ப்ரூவன், அது கண்டுபிடிச்சிருக்கேன். இது மக்களுக்கான சேவை. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு மக்களுக்கான சேவை. கொரோனா நேரத்தில் நான் நிறைய சேவை செஞ்சது, மாஸ்க் வாங்கி கொடுத்ததெல்லாம் விட, காலையில் எந்திரிச்சு ஒரு கஷாயம், அந்த கஷாயத்தை காக்கல் பண்ணி முழுங்கிட்டா இன்னைக்கு கொரோனா வைரஸ் வந்து உங்கள் மூக்குலையும் உங்கள் தொண்டையிலையும் அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு. அதுவும் ஐசிஎம்ஆர் அப்ரூவ்டு. இங்கே வந்து செட்டிநாடு மிஷன் இருக்கு இல்லையா, அங்கே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு கொடுத்து அப்ரூவல் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மூணு கண்டுபிடிப்பும் மக்கள் சேவைக்காகத்தான் பண்ணதுதான். அதெல்லாம் பேஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது தான் இந்த மாதிரி அங்கீகாரம்.
சார். இது எந்த நாட்டில் கொடுத்தாங்க? இந்த விருது வாங்கினால உங்களுக்கு விசா ஏதாவது சிறப்பு சலுகைகள் அந்த நாட்டில் உண்டா?
அந்த நாட்டில் உண்டு நிச்சயமாக. எந்த நாடு அங்கீகாரம் பண்ணுறாங்க போகலாம், ஏர்போர்ட்டில் ஃப்ரீயாக போகலாம், வந்து அதெல்லாம் உண்டு. நான் இன்னொன்று சொல்கிறேன், என்கிட்ட இன்னுமே போனால் அங்கே போலீஸ் வந்து ஏர்போர்ட்லேருந்து கூட்டிகிட்டு போவாங்க வண்டியில், ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லணும் அப்படின்னாங்க. நான் அந்த மாதிரிலாம் எதையும் பயன்படுத்துறது இல்லை உண்மையாக. அவரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ வயசானவர், பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து அங்கே நிறைய மக்கள் சேவை செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஆச்சேன்னு சொல்லிட்டு ஒரு நாடு. அங்கே பூ இது சுனாமி வந்து மூணு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க. மூணு லட்சம் பேர் அடித்து எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. அப்படியே நடுக்கடலில் நின்ன ஒரு கப்பல் வந்து, இப்போ சென்னையில் எப்படி பாண்டி பஜார் பனகல் பார்க் இருக்குது, அப்போ மெரினா பீச்சிலேருந்து பனங்கல் பார்க்கில் ஒரு கப்பல் வந்து நின்னா என்ன இருக்குமோ கற்பனை பண்ணி பாருங்க. அது மாதிரி அவங்க நாட்டில் நடு ஊருக்குள்ளே வந்து ஒரு கப்பல் வந்து இருக்கு, சுனாமியில் மிதந்து வந்து. அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இதுக்கு நான் அப்பவும் கொஞ்சம் சேவை செஞ்சேன், அவங்கள்ட்ட சொல்லி ஹெல்ப் பண்ணேன் அந்த நேரத்தில். அப்போலேருந்து எனக்கும் மன்னருக்கும் தொடர்பு உண்டு. இதெல்லாம் எப்படின்னா ஒரு ப்ராடக்ட் விற்க போகும்போது சந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அதுக்கப்புறம் நம்ம யார், என்ன பண்ணுறோம், என்ன ஏதுங்கிற பழகுறதை வச்சு அதை வச்சு தேர்ந்தெடுக்கிறது தான் இது. மகிழ்ச்சி. அடுத்து
சார், நம்ம ஊர் ராஜாக்கள் பொன்னியின் செல்வன் அந்த மாதிரிலாம் கே கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. ஸோ அவங்க வாளை தூக்கத்துக்கே அதுவே வெயிட் அதிகமாக இருக்கும். அந்த வாளையே வந்து அரசாங்கம் கைப்பற்றி அவங்க வந்து காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இது ராஜவாள், இந்த வாளை எப்படி உங்ககிட்ட கொடுத்தாங்க?
இல்லை அவருடைய மன்னிக்கணும், அதாவது வந்து இது வந்து அவருடைய சொந்தம், அவர் வச்சிருக்கிறது.
இதுக்கு எவ்வளோ பணம் வாங்கினாங்க?
மன்னர்கள் இன்னைக்கு எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. அவங்க நினச்சா அந்த இந்த இந்த இதை தான் கொடுக்குறாங்க. இதை வச்சிருக்கிறத கொடுக்கறது, அவங்க வாங்கி கொடுக்கறது இல்லை. யாருக்கு யார் வேணாலும் பரிசளிக்கலாங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது, பரிசளிக்கலாம். இன்னொன்று வந்து அந்த நாட்டிலையும் நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், விஐபி ஹேர் கலர் ஷாம்பு. அதான் உண்மை. அவங்க பார்க்குறாங்க, நம்ம வந்து ஆல்ரெடி டத்தோ சிரி வாங்கியிருக்கோம், மேலும் இன்னும் ஒரு விஷயத்துக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அந்த ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு படிக்கட்டாக இருக்கும். என்ன செய்யலாம்? இப்போ எனக்கிட்ட வந்து என்ன கொடுக்கலாம்? அவங்க ஒரு மோதிரம் போட்டு விடலாமா? இல்லை நகை கொடுத்து என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியுமா? ஏதாவது யூனிக்காக ஒரு விஷயத்தை கொடுத்தா ஒரு இதாக இருக்கும், அவ்வளோதான். அதில் இதை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க.
வாள் வந்து வீரனுக்கு தான் கொடுப்பாங்க.
ம்
மேக்சிமம் இப்போ ராஜாக்கள் போய் சண்டை போட்டு அந்த இதை பிடிச்சாங்கன்னா அந்த ராஜாவுடைய வாளை தான் கைப்பற்றுவாங்க.
அந்த
அந்த வாளை உங்ககிட்ட கொடுத்துருக்காங்கன்னா அது எதன் மூலமா எந்த சரித்திரத்துக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க?
மனிதர்களோட எண்ணத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வீரனாக நான் இருக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு மனிதனுடைய எண்ணம், ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிறான்னு வைங்க, அவனுடைய எண்ணம். ஒருத்தன் மனித வெடிகுண்டாக மாறுகிறான் என்றால் அது அவனுடைய எண்ணம் கிடையாது, இன்னொருத்தன் மோட்டிவேட் பண்ணுறான். தன்னுடைய இடுப்பிலே தானே ஒரு குண்டை கட்டிட்டு அதை பட்டன் அமைக்கி ஒருத்தன் சாகுடான்னு சொல்லணும், ஒருத்தன் மோட்டிவேட் பண்ணுறான்னு வைங்களேன். இந்த ஆயுதத்தை விட வார்த்தை என்ற ஆயுதம் மிகப்பெரியது.
உன் உயிரை நீ மாய்த்துக்கொள் என்று அவனையே மனித வெடிகுண்டாக மாற்றக்கூடிய சக்தி நம்மளுடைய வார்த்தைக்கு இருக்குது, நம்மளுடைய மோட்டிவேஷனுக்கு இருக்குது. இந்த உலகமே அதில் தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பேராக இருந்தாலும் சரி, பெரிய படம் வச்சிருக்கிறதா இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சரி, மோர் தன் ஆயுதத்தை விட வார்த்தைக்கு அதிக சக்தி உண்டு. மோட்டிவேட் பண்ணுறாங்க. என் பின்னால் ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, எதை வச்சு சொல்கிறாங்க? அவங்களுடைய வார்த்தையை வச்சு தான், அவங்களுடைய பேச்சை வச்சு தான். என்னை பொறுத்தவரை இந்த ஆயுதத்தை விட உங்களுடைய பேச்சு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். எண்ணத்தை மாற்றிவிடும், வாழ்க்கையை வளமாகவும் மாற்றிவிடும். இல்லை என்றால் தற்கொலை செய்யக்கூட அது தன்னை மாற்றிவிடக்கூடிய சக்தி வாய்ந்தது. வாளுக்கு அது கிடையாது, மனிதனுக்கு அது உண்டு. நீ நினைத்தால் ஒரு மனிதனை மாற்றி விடலாம், வெற்றியாளனாக இல்லை உயிரை மாய்த்துக்கொள் என்று இரண்டு வழிகள் இருக்கிறது. அதனால் பேச்சுக்கு அதிக சக்தி உண்டு.
சார் சார் வணக்கம். ஆர்கே சார், வாழ்த்துக்கள் சார். சார் வாழ்த்துக்கள் சார். சார், நீங்கள் கொரட்டைக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. அஹ், அதை உச்சந்தலையில் வச்சா ஹார்ட் அட்டாக் கூட வராது அப்படின்னு சொன்னீங்க. நம்ம
இரவுல தூங்கும் பொழுது ஹார்ட் அட்டாக் வராது.
நம்ம நாட்டில் நல்ல விஷயங்களை கண்டுபிடிச்சா அதை அங்கீகரிக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதை வெளிக்கொண்டு வர விட மாட்டாங்க. நீங்கள் கண்டுபிடிச்ச பொருளை வெளிக்கொண்டு வர விட்டாங்களா சார்?
கண்டுபிடிச்சிருக்கேன், கிளினிக்கல் ஸ்டடி பண்ணியிருக்கேன். ஐநூறு பேரை வச்சு ஒரு மாதத்துக்கு அவங்கள தூக்க வச்சு ஸ்லீப் ஸ்டடி பண்ணி இன்னைக்கு இவ்வளோ சவுண்ட் இருக்குது, இவ்வளோ ஆக்சிஜன் ஃப்ளோ இருக்குது, இதை பயன்படுத்தினா என்ன இருக்குதுன்னு மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் அதுலேயும் பேர் வைக்கக்கூடாது, கொரட்டை நின்றும்னு சொல்லக்கூடாது, இப்படி பல சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது, புரியுதுங்களா? அதையும் மீறி அந்த நேமை மாற்றி எல்லாம் மாற்றி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னொன்று நான் கேரண்டி தரேன், தலையில் தடவி கொரட்டை நிற்கலன்னு பணத்தை ரீஃபண்ட் தரேன், அந்த கேரண்டி தரேன். ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஆமாம், யாருக்காக இருந்தாலும் நான் நான் உங்களுக்கு இலவசமாக தரேன், நீங்கள் பயன்படுத்துங்க, கவலைப்படாதீங்க.
சார் சார் இன்னைக்கு கொரட்டையால் பல குடும்பங்களில் டைவர்ஸ் நடந்திருக்கு சார். கொரட்டையால் பல குடும்பங்களில் டைவர்ஸ் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க. அது நீங்கள் ஏன் சார் இப்போ அதிகமாக ப்ரமோட் பண்ணலை?
ஏன் ஸ்னோர் கேர் விஐபின்னு போட்டால் நெட்டில் இருக்குது, அமேசானில் இருக்குது, ஃப்ளிப்கார்ட் எல்லா எல்லாத்துலேயும் இருக்குது. இல்லை, V I P snore care oil. Okay ஐயா, அதான்.
சார் மோட்டிவேஷன் நல்லா பேசுகிறீங்க. இதை மக்களுக்கு பயன்படுத்துக்கு அரசியலில் வரலாம்ல, நீங்கள் அவங்கள மோட்டிவேட் பண்ணலாம்ல.
ஆ ஒன்றும் இல்லைன்னா தப்பாக நினைக்காதீங்க. நான் வந்து என்றைக்குமே அரசியல் வேண்டாம்னு நினைக்கிறேன். அரசியல் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு அரசியல் வேண்டாம். நம்ம தெரிஞ்சது என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு போவோம், தெரியாது நமக்கு எதுக்கு.
சரி சார், உங்கள் குருநாதர் மாதிரியே மனுஷனை நம்பாமல் விலங்கை வச்சு படம் பண்ணுறீங்க, அதில் மனுஷர்கள்னு நடிக்கிறாங்களா?
கட்டாயமான அதாவது யோகி பாபு அவர்கள் இருக்கிறார்கள், தம்பி ராமையா அவர்கள் இருக்கிறார்கள், நாசர் சார் இருக்கிறாங்க, நிறைய ஆல் ஆர்டிஸ்ட். நான் என் படம்னாவே எல்லா ஆர்டிஸ்ட்டும் பக்கத்தில் நிப்பாட்டிக்குவேன். என்னை கொஞ்சம் பார்க்கணுன்னா அவங்களும் இருந்தால் சேர்த்து பார்ப்பாங்கன்னு. அதனால் தனியாக மட்டும் ஹீரோன்னு நினைக்கிறது இல்லை, டீம் ஒர்க்குன்னு நினச்சி ஆல் ஆர்டிஸ்ட்டு நல்ல பாப்புலர் ஆர்டிஸ்ட் போட்டு தான் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு அனிமல்னால் ஒரு வீட்டில் வளர்க்குற நாய். உண்மையை சொல்லணும்னா ஆணவ கொலை அனிமல்ஸையும் விடவில்லை. இன்னைக்கு ஆணவ கொலையை பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். பணக்காரன் வீட்டில் ஒரு நாய் இருந்தால் அந்த ஆணவ கொலை எப்படி இருக்கும், அதுதான் இந்த படத்துடைய கதை. ஓப்பனாகவே சொல்கிறேன். அந்த நாய் வந்து தங்கத்தட்டில் சாப்பிடுது, ஏசியில் படுத்துருக்குது, ஆனால் பெண் நாய். ரோட்டில் போகிற ஒரு ஏழையுடைய ஆண் நாய், அதுக்கு ரெண்டுக்கும் லவ் வந்துருச்சு. யோசிச்சு பாருங்க, இது எந்த அளவுக்கு ஒரு பணக்காரன் ரிவெஞ்சுக்கு ஆனான்னா, நம்ம மனுஷனை பற்றி பேசிகிட்டு இருக்கோங்க, அவன் வளர்த்த பெண் நாய்க்கு வந்த லவ்வுக்கு எதிரியாக மாறுறாங்க. அதாங்க கதை. சொல்லிட்டேங்க, ஆனால் படம் பாருங்க, நல்லா இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆணவ கொலை அனிமல்ஸையும் விடவில்லை. என் பணக்கார விட்டு பொண்ணாயிடா, எப்படா நீ வந்து ரோட்ல ஒரு ஆம்பளை நாய் வளர்த்துனா கிஸ் பண்ணிடுமா பாத்துருவோமா அப்படின்னு ஒருத்தன் வில்லன் கிளிய கிளம்பி வர்றான்னா, அதனால ஒரு ஹீரோ என்ன பாதிக்கப்படுறான், அவன் வாழ்க்கை என்ன டிசாஸ்டர் ஆகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஐயா மகிழ்ச்சி.
சார் சார் இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சஸ்ன்னு சொன்னீங்க இல்லையா, அது எந்த வகையில் அவங்க கவுண்ட் எடுத்து உங்களை வந்து ஹானர் பண்ணுறாங்க? எங்கே நீங்கள் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சஸ்லாம் கொடுக்குறீங்க?
எனக்கு எல்லாமே விட்னஸ்க்கு வீடியோ இருக்குது, ட்ரைனிங் கிளாஸஸ் பண்ணது எல்லாமே இருக்குது.
ஆ, ஸோ எல்லாமே யூடியூப்பில் இருக்கு.
கிட்டத்தட்ட இல்லை இல்லை வி அந்த யூடியூப்பில் போட்டால் இலவசமாயிடும்.
ஆ ஆ.
நான் வந்து கக்கூசில் உட்காந்துட்டு செல்ஃபோனில் பார்க்குறதுக்கு நான் தயாராக இல்லை. நீங்கள் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் இன்வால்வ் ஆகியிருக்கீங்க, உங்களுடைய ப்ரொஃபஷனலுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க. அதையே நான் செல்ஃபோனில் பேசி அப்படி அனுப்பிச்சோன்னா உங்களுக்கு எங்கே இருக்கணும் அங்கே உட்காந்து இது ஆர்கே சாருடைய பேட்டின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. தன்னம்பிக்கை அப்படி இல்லை. என்னுடைய கண்ணு பேசணும், கை பேசணும், என் உடம்பு பேசணும், அதை இங்கேருந்து உணரணும். அப்போ தான் தன்னம்பிக்கை வரும், இல்லைன்னா வரவே வராது. அதான் முக்கியம். அதனால தயவு செய்து நான் டிஜிட்டலில் மாற்றி விட்டு ரெண்டு இன்ச்சில் என்னை சுருக்க தயாராக இல்லை. நான் நடத்துகிற ட்ரைனிங்காக இருந்தால், மோட்டிவேஷன் இருந்ததுன்னா நீங்கள் வரணும், ஃபுல் டே இருந்து தான் பார்க்கணும். ஆமாம், செல்ஃபோனே not allowed. நீங்கள் வாழ்நாள் பூரா செல்ஃபோன் பேசுகிறீங்க, பேசிட்டு போங்க பரவாயில்ல, இன்றைக்காவது ஒரு நாலு மணி நேரம் சொல்கிறத கேளுங்கன்னு தான் சொல்லுவேன். ஒன்றும் இல்லை, ஃப்ளைட்டில் போனோம்னா என்னங்க சொல்கிறாங்க முதல்ல,
பெல்ட் போடுறது
அப்புறம் சுவிட்ச் ஆஃப் அப்படி. இந்த டிஸ்டன்ஸை ட்ராவலை கடக்கிறதுக்கே சுவிட்ச் ஆஃப் பண்ண சொன்னான்னா, வாழ்க்கையில் பொருளாதார சுதந்திரம் அடைகிறதுக்கு கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு காதை கொஞ்சம் திறந்து வைங்கன்னு சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. மகிழ்ச்சி. அடுத்து
சார், ஒரு நாய் கதை சொன்னீங்களே இப்போ, இது சமீ ஏன் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிஷியன் அந்த நாயை அடித்ததுனால ஒரு பெரிய இதுவே ஆச்சு, பிரளயமாக ஆச்சு.
ம் நன்றி உள்ள கதை சொல்கிறேன்.
எச் ராஜா அவர்கள் மேலே அது வழக்கே தொடரப்பட்டதுன்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. ஸோ அதன் மீன் பண்ணி தான் நீங்கள் இந்த படம் எடுக்கிறீங்களா எச் ராஜாவை இது பண்ணுறதுக்காக?
இது வந்து லவ்வு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இது காதல் சம்மந்தப்பட்டது. ஒரு பணக்கார வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறாங்க, பெண் நாய் வளர்க்குறாங்க. அது வந்து ஒரு ஏழை ஆண் நாயை காதல் பண்ணிடுது.
நீங்கள் அது அடித்தது இல்லை. இது இந்த நாய் வந்து என் நாய் எவ்வளோ பெரிய பணக்கார நாய், நீ என்ன ரோட்டில் போகிற ஒரு இதை வச்சுட்டு என்கிட்ட பழக விடுறியான்னு, அதையும் மீறி அந்த நாய் ஏறி குதிச்சு அந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்து பழகுது. இதுதான். ஆனால் ஹீரோ என்ன பாதிக்கப்படுறாங்கிறதான் கதை.
சார் சினி
ஆர் கண்ணன் கேமரா வந்து பாலசுப்ரமணியம் சார், இசை வந்து இமான்.
சார் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீரியல் ஆக்டர் ஒரு நடிகை வந்து ஒரு ஆடிஷனில் ஒரு தவறான ஒரு வீடியோ இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆடிஷன் பண்ணதா ஒரு வீடியோ லீக் ஆச்சு. சீரியல்லே இந்த நிலைமைனா சினிமாவில் எந்த நிலைமையில இருக்குது பெண்களுடைய இது பாதுகாப்பு?
அதாவது வந்து பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது உலகத்திலேயே எல்லா நாட்டிலையும் பேசக்கூடிய விஷயம். கரெக்ட். நம்ம எல்லாருமே ஒரு விதமான அனிமல். உண்மையை சொல்கிறேன், நம்ம எல்லாருமே அனிமல் தான், விலங்கினத்தை சார்ந்தவர்கள் தான். நம்ம இன்னைக்கு நீங்கள் அங்கே உட்காந்துருக்கீங்க, நம்ம இங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்னா நம்மளை பாதுகாக்கிறது நம்மளுடைய சட்டம். முடிஞ்சால் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இந்த நாட்டில் உள்ள சட்டத்தை மட்டும் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட்டு யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்களேன், என்ன நடக்கும்?
கலவரம் தான் சார்.
யாரும் பணக்காரனாக இருக்க மாட்டான், எந்த பெண்களாக இருந்தாலும் யார் இருந்தாலும் யாருமே இருக்க மாட்டாங்க. உண்மையை சொல்கிறேன், நீங்கள் நானும் இன்னைக்கு இப்படி உட்கார்ந்துருக்கோம்னா நம்மளை காற்றில் இந்த சட்டம் நம்மளை பாதுகாக்கிறது. யாரையாவது பார்த்து கை நீட்டி உன்னை கொன்று விடுவேன்னு சொன்னோம்னா சட்டம் பாதுகாக்குது. கையை பிடிச்சி இழுக்கலாம்னு சொன்னால் சட்டம் பாதுகாக்குது. இதை மீறி தவறுகள் நடக்கிறது அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த உலகத்தில் திருடனா பார்த்து திருடா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி உண்மையாலுமே கடுமையான சட்டங்கள் இருக்கிறது, இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும்ங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஆனால் நம்ம யாருன்னு ஒரிஜினலாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் இந்தியாவில் இருக்க என்ன எல்லா சட்டத்தையும் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறோம். முடிஞ்சா நீ இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்ந்துக்கடான்னு சொல்லி பாருங்க, நம்ம யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியும். உண்மையான விலங்கு யார், இந்த மனிதர்களும் தெரியும். சட்டம் நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. சட்டம் நம்மளை நிம்மதியாக தூங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. சட்டம் காற்றில் கலந்து நமக்கு பயத்தை காமிச்சு இருக்குது. இதை செய்யாத, அதை செஞ்சிடாத, இதை பண்ணிடாத, அதை பண்ணிடாத, தனியாக அப்படி இருக்கு அது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. சட்டம்தான் இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும். அந்த பயம் இல்லைன்னா இப்படி வேணா செஞ்சு பாருங்க, நான் சொல்றதை செஞ்சு பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் சட்டமே கிடையாது. என்ன வேணாலும் தப்பு பண்ணிக்க, ஜாலியா இருந்துக்க, யாரும் பணத்தை வேணாலும் எடுத்துக்க, யாரை வேணாலும் கையை பிடிச்சி இழுத்துக்க, நீ எதை வேணாலும் பண்ணிக்கன்னு சொல்லி பாருங்களேன். இப்ப நான் நேர்மை நாணயம்னு பேசுற நம்மளுடைய உண்மையான கோணம் என்னன்னு அன்னைக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம இப்படி வாழ்றதுக்கே சட்டம் தான் பாதுகாப்பு, சட்டம் தான் நம்மளை தனித்துவத்தில் வச்சிருக்கு. சட்டத்தை இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும். சட்டம் இன்னும் மனிதன் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். பயம் இருக்கணும், இல்லைன்னா செஞ்சிருவாங்க.
சார், அப்போ மனித ஒழுக்கம்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறீங்களா?
மனித ஒழுக்கம் இருக்கு, என்னத்துக்கு பின்னால இருக்குன்னா சட்டத்துக்கு பின்னால இருக்கு.
இல்லை
யாரையுமே வந்து கோபம் வந்தோடனே கை நீட்டி அடிச்சிடக்கூடாது, கரெக்டா? இதுல ஒழுக்கம் இல்லை, கோபம்.
நான் வந்து ஒருத்தரை அடிக்கக்கூடாது, என் தம்பியை நான் அடிக்கலாம், கரெக்டா? ஆனால் தம்பியை கூட அடிக்கக்கூடாது, அது சட்டம். அப்போ என்ன சொல்ல வரேன்னா, சட்டம் அதை விட காற்றுல கலந்துருக்குன்னு சொல்கிறேன். நமக்கு எப்பாவது ஒரு ட்ரிப் கோபம் வரலாங்க.
அப்போ சட்ட விதிமீறலாம் நடக்குது சார். அதான் சார், சட்ட விதிமீறலாம் நடக்குதுல்ல, போலீஸ் என்கவுண்டர்லாம் நடக்குது, அதெல்லாம் அவங்க மட்டும் சரி பண்ணலாமா?
அதை தான் அதை தாங்க சொல்கிறேன். அது இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா அது இதையே சட்டமாக தான் வடிவமைச்சிருக்காங்க.
கொலை
என்கவுண்டருங்கிறது சட்டமாக்கப்படுகிறது இல்லையா? என்கவுண்டர் வந்து கொலையாக கருதப்படுகிறதா, இல்லை என்கவுண்டர் தற்காலிகமாக நடக்குதா? ஏதோ ஒரு லீகல் பாயிண்ட் எடுத்துக்கிறாங்கல்ல. ஆமாம், என்னை பொறுத்தவரை பெண்கள் பாதுகாப்புக்கு இன்னும் கடுமையான சட்டம் இயற்றினால் நல்லது, அவ்வளோதான். மகிழ்ச்சி.
சார், இப்போ தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப நலிஞ்ச நடிகர்லாம் இருக்காங்க. இப்போ உங்க கூட நடித்த வடிவேல் சார் கூட வந்து இப்போ நடிக்கிறதே கிடையாது. ஸோ இந்த படத்தில் நடிக்க வருவாரா? நடிச்சு கூப்பிட்டீங்களா அவரை?
ஆல்ரெடி நான் கொடுத்து வச்சு ஒரு கோடி அவர்கிட்ட பணம் இருக்குது. அவர்கிட்ட கதை சொன்னேன், அவர் ஹீரோவை தான் நடிப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்தார். அதனால கொஞ்சம் நான் பேச்சுவார்த்தையில் இருக்கோம். அவர் இறங்கி வந்தால் சத்தியமாக மீண்டும் அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். ஏன் அதாவது நம்ம காமெடிக்கு வடிவேல் சார் மாதிரி முடியவே முடியாது, பாடி லாங்குவேஜ் அசத்திக்க முடியாது அவர் வச்சு. கரெக்டாக ஒரு காலகட்டங்கள் உண்டு இல்லையா? நிச்சயமாக பார்ப்போம். ம்
சார், நிறைய படங்கள் இப்போ வர படங்கள் வந்து சில படங்கள் வந்து அவர் ஹீரோ இல்லாமல் நடிக்கிறாரு. ஆனால் வந்து ஆர்கே சார்கிட்ட மட்டும் ஏன் நான் ஹீரோ இருந்தால் மட்டும் நடிப்பேன்னு
அப்படி இல்லை அப்படி இல்லை, நான் பேசும்போது சொன்னார், இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக நம்ம அடுத்த படத்தில் ஒன்று பண்ணுவோம். இப்போ அந்த படத்தில் பண்ண வேண்டியதை இப்போ தம்பிராமையா அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் நிச்சயமாக கூப்பிடுவேன். ஆல்ரெடி அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன், பயன்படுத்திக்குவேன்.
சார், என்னோட ஒரே ஒரு விஷயம், இப்போ நீங்கள் தலைக்கு மேலே வந்து அந்த இது வச்சா கொரட்டை வராதுன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்து நிறைய பேருக்கு என்ன ஒரு டவுட்னா, அந்த கெமிக்கலை தலையில் வச்சா முடி கொட்டிடுமோ, அது வந்து நீங்கள் உறுதிப்படுத்த முடியுமா?
ம் மன்னிக்கணும், அது கெமிக்கல் கிடையாது, ஒரு நேச்சுரல் ஆயில், ஒரு இயற்கையிலேயே ஒரு மூலிகையிலிருந்து எடுக்கப்பட்ட ஆயில்.
இல்லை சார், நீங்கள் பேமெண்ட் ரிட்டர்ன் பண்ணி தரேன்னு சொல்கிறீங்க, அது நியாயமான விஷயம். ஒருவேளை முடி கொட்டிடுச்சுன்னா அதனால
கொட்டாது, முடி வளர்ந்தா வளருமே ஒழிய கொட்டாது. அதுக்கு தான் கிளினிக்கலி ப்ரூவன் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு தான் ஐசிஎம்ஆர்ஏ அப்ரூவல் கொடுத்துருக்கோம், டெஸ்ட் எடுத்திருக்கோம், எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சுருக்கிறோம். ஏதோ சும்மா சொல்கிறது இல்லை. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அரே ஐயா வா சாமி வா சாமி இதை எடுத்து சாப்பிட்டு பாரு சாமி, சாமி நல்லா வரும் சாமி, நீ ஒரு பத்து ரூபா கட்டி அப்படிலாம் சொல்லலை. கிளினிக்கலி ஆராய்ச்சி பண்ணி ப்ரூவ் பண்ணி அதுக்கு என்ன ஏன்னா உலக லெவலில் போகும்போது சர்டிஃபிகேட் மட்டும்தான் பேசும். இல்லை
சார், தமிழ்நாட்டில் வந்து எப்பவுமே ஒரு அரசியல் கட்சி தலைவர்களோ அரசியல்வாதிகளோ மட்டும்தான் வந்து வாள் கொடுத்து பழக்கம். ஸோ வாள் கொடுத்தாவே அவங்க வந்து ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துருவாங்க, இல்லை அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருவாங்க. ஏதாவது நல்லா, ஏன்னா வந்து நீங்கள் வந்து அப்போத்தில் நான் ஒரு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே நான் கேட்டிருக்கேன் அரசியல் கட்சிக்கு போகிற ஐடியா இருக்கான்ட்டு. நீங்கள் அப்பயே ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டீங்க. இப்போ ஏதாவது சொல்லுங்கள்
வாழ்க்கையில் வந்து நான் இன்னைக்கு ரோல்ஸ் ராய்ஸில் வந்தேன்.
நான் அரசியல்வாதியாக இருந்தால் ரோல்ஸ் ராய்ஸில் வர முடியாது. முதல்ல நான் கஷ்டப்பட்டு ரத்தத்தை வேர்வையாக்கி நான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு, அதில் நான் அப்படி ஒரு வாட்சு போட்டேன்னா ஆர்கே கையில் பார்த்தியா இவ்வளோ பெரிய வாட்சு அப்படின்ட்டு. வேண்டாங்க. சேவை செய்கிறதுனா நான் நேரடியாகவே நான் சம்பாதிக்கிற பணத்தில் எவ்வளோ பேருக்கு சேவை செஞ்சிட்ருக்கேன். அரசியலில் தான் சேவை செய்யணும்னா அரசியல் சேவை செய்ய நிறைய பேர் இருக்காங்க. நான் மக்களுக்கு சேவை செய்யணும்னா நான் சம்பாதிக்கிற பணத்தை நான் நேரடியாகவே மக்களுக்கு செய்கிறதுக்கு தயாராக இருக்கேன். நமக்கு அரசியல் அப்படிங்கிறது ஓட்டு போடுறதோடு என்னுடைய அரசியல் முடிந்தது. நன்றி.
சார், அப்போ விஜயோட அரசியல் அதே மாதிரி தான் இருக்குமா?
விடுங்க, அடுத்து அது அவர்கிட்ட கேட்கணும்.
சார்
நான் வந்து ஒன்று சொல்லவா, அதாவது ஜான் வந்து எப்போ சொன்னாலும் சரி, ஒரு சார் நம்ம எதாவது அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் ஏதாவது சொல்லுவார். நான் சினிமா ப்ரொஜெக்ஷன் முடிஞ்சு நான் தான் முத முத அந்த கிஃப்ட்டு கொடுத்து விட்டேன், வீட்டுக்கு தூக்கிட்டு போங்கன்னு.
சார்
ஏன்னா அதுவே ஒரு மோட்டிவேஷன். உண்மையை என்னுடைய எல்லா படத்துக்குமே ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்கேன், எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன் இந்தாங்கன்னு. அப்போ வந்து அதுவே ஒரு மோட்டிவேஷன் தான். நீங்கள் போகிறீங்க, நீங்கள் சாப்பிட்றீங்க, படம் பார்க்குறீங்க, உங்களுடைய இல்லத்தரசியும் உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்? அப்பா அந்த படத்தை பார்த்துட்டியாப்பா? நீங்கள் மட்டும் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுங்க, கரெக்டாக இல்லையா? முதல்ல சிந்தனை பண்ணேன், பரவாயில்லையா ஆர்கே படம் பார்த்தாருன்னா ஒரு கொடுத்து விட்டாங்க அப்படின்ட்டு. வீட்டுக்கு பயன்படுற பொருளாக தூக்கிட்டு போங்கன்னு சொல்லி தான் கொடுத்து விட்டேன். அதுவே ஒரு தன்னம்பிக்கையான விஷயந்தான். ஓகே, நீங்கள் உலகத்துக்கே உப்பு புளி பார்க்குற ஆளுங்க, ஆ கரெக்டாக இல்லையா? ஆமாம், எல்லாம் நக்கீரர் மாதிரி, ஐயா எவ்வளோ தப்பு இருக்கோ அதை மன்னிச்சுட்டு எதை பார்த்து கொடுக்கணுமோ பார்த்து எழுதி கொடுங்கன்னு சொல்ல வேண்டிய நிலைமையில தான் நம்ம இருக்கவே ஒழிய.
சார் சார் அப்புறம் சார் இங்கேருந்து படிச்சுட்டு போனால் ஃபாரின் இங்கே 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 சார் இங்கேருந்து படிச்சுட்டு போனால் ஃபாரினில் வந்து வேல்யூ இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
சொல்லுங்க.
அப்போ அதுக்கு என்ன ஓகே சர்டிஃபிகேட்டோ இல்லை ஏதோ?
படிச்சுட்டு போனா இல்லை ம இல்லை இல்லை கண்டுபிடிப்புகளுக்கு தெளிவாக சொல்லுகிறேன், இந்திய கண்டுபிடிப்புகளுக்கு உலக அரங்கில் இருக்கக்கூடிய மரியாதையை பற்றி பேசுகிறேன்.
ஆ ஓகே
ஆனால் சாஃப்ட்வேர் கம்பெனி அப்படி இல்லை, உழைப்பு சார்ந்தது. உலகத்தில் பெரிய பெரிய பதவியில் இந்தியன் தான் இருக்கிறாங்க சாஃப்ட்வேரில்.
சார், அதுக்கு என்ன சொல்யூஷன் சார் நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ இல்லை அங்கேருந்தா நம்ம படிச்சுட்டு இங்கே வரணுமா?
நிறைய வரணும், இல்லை நிறைய வரணும், படிக்கிறதுல கண்டுபிடிப்புகளுக்கு நிறைய வரணும். நிறைய இப்போ வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இருக்கணும், நிறைய கண்டுபிடிக்கணும். அதை வச்சு தான் நம்ம பொருளாதாரங்களை நம்ம போக முடியும். நிறைய ஃபேக்ட்ரிகள் வரணும், நிறைய இன்னோவேஷன் இருக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்கள், இங்கே இது பின்னால் இருக்க அத்தனை கேமராவும் எந்த நாட்டு இது?
சார்.
செல்போன் யோசிச்சு பாருங்க. நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்கிற இந்த இந்தியாவில் உலக தரம் வாய்ந்த ஒரு கைபேசியை நம்மளால் தயாரிக்க முடிகிறதா? சாம்சங்கும் ஐஃபோன் தானே வச்சுருக்கோம். யோசிங்க. அப்புறம் எப்படி நம்ம போய் பெருமையை சொல்ல முடியும்? சைனா ஃபோனை நம்ம வாங்குறோமா? என்ன சொல்கிறோம்? சைனா ஃபோன் சைனாவா அப்படின்னு கேட்குறோமா இல்லையா? அதே நிலைமை தான் இந்தியாவுக்கு இருக்குது. நான் என்ன கேட்குறேன், ஒரு சாம்சங் மாதிரியும் ஒரு ஐஃபோன் மாதிரியும் அதை விட இந்தியன் அப்படின்னு ஒரு ஃபோனை ஏன் நம்மளால் உருவாக்க முடியலை? மக்கள் தொகை இல்லையா? பணம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய வியாபாரத்தலம், நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்கிற வியாபாரத்தலம். ஆனால் நம்மளுக்கு கண்டுபிடிப்புகள் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா உலகத்தோட காம்படேட் பண்ணுற தன்மை கம்மியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை.
சார், போன மீட்டிங் சொன்னீங்க ரெண்டு படம் வருஷத்துக்கு கொடுப்பேன்னு. ஆனால் ரெண்டு வருஷமா நீங்கள் படத்தில் நடிக்கவே இல்லையே, என்ன காரணம்?
இந்த ஸ்டுடியோ கட்டிகிட்டு இருக்கேன்னா ஏதாவது ஒரு இடத்துல தான் பணம் போட முடியும். நல்லது.
சார், இப்போ ஃபாரின்ல இருந்து வந்தா இவ்வளோ தான் எடுத்துட்டு வர முடியும்னு ஒரு இது இருக்கு குறிப்பிட்டு. இந்த வாள் எப்படி அலோட் பண்ணாங்களா? நீங்க
நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து கத்தி வாங்கின்னு வரலாம். ஏன்னா பெரிய பெரிய கத்தியெல்லாம் ஆர்டிஃபிஷியல் கத்தியெல்லாம் இருக்குல்ல, பெருசாக இருக்கு இல்லையா? தங்கம் தான் எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஓகே.
சார், நீங்க கழுத்துல போட்டிருக்கீங்களா, அது அது கோல்டு என்ன இது மலேசியாவோடதா?
இல்லை, அந்த மன்னர் வந்து அனுபவிச்சது ஆ கோல்டு கோட்டர்னு நினச்சிக்கோங்க. ஓகே.
ஆர்கே சார், நீங்கள் நடித்ததில் முக்கியமான படம் வந்து எல்லாம் அவன் செயல். அதில் வண்டு முருகன் வந்து கல கலக்கு கலக்கியிருப்பார். இப்போ வடிவேலுக்கு ஒரு கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்குன்னு சொன்னீங்க. வண்டு முருகன் திருப்பி வருவாரா? சாஜி கைலாஸ்
கட்டாயம் என் படத்தில் நடிப்பார், அதுலாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த கதையில் அவருக்கு மாற்று கருத்து இருந்திருக்கலாம். அவருக்கு ஏற்ற ஒத்த கருத்தாக இருந்தால் நிச்சயமாக அவர் நடிப்பதற்கு தயாராக இருப்பார். நெருங்கிய நண்பர் கூட.
அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு எப்படி சார் மனசு வந்தது? இவ்வளோ நாள் அப்படியே வச்சிருக்காரு, அவரும் ஒன்றும் சொல்லலை.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த படம் பேசி ஷூட்டிங் போகிற நிலமையில இருந்தது. அது டைரக்டருக்கும் அவருக்கும் உள்ள ஒரு சின்ன இஷ்யூனால அவர் சரி.
சார், இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் நார்மல் பர்சனே ப்ரொமோஷனுக்கு அதிகமாக பண்ணுறாங்க. அப்படி அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு போயிடுறாங்க. இன்னைக்கு ரெண்டு அரசியல் ஆயிடுச்சு. இங்கே சினிமா துறையிலிருந்து பெரிய அளவுக்கு ஜாம்பவான் ஒருத்தர் போயிருக்காரு, எல்லாருமே கூப்பிடக்கூடியவர் விஜய் அவர்கள். ஸோ சினிமா துறை சார்ந்து நீங்களும் இருக்கிறீங்க, சினிமா துறையிலும் வந்துட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, இல்லை அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவீங்களா?
நான் வந்து சீரியஸாக சொல்கிற வரேன். எம்ஜிஆர் வந்து சினிமாலேருந்து வரலையா? யார் வரல? எல்லாரும் தான் வந்திருக்காங்க. என்னை பொறுத்தவரை வந்து நான் இது அரசியல் மேடையாக கருதவில்லை, அவ்வளோதான்.
சப்போர்ட் பண்ணலை விஜய்க்கு.
அப்படி நினைக்கலை. அதாவது வந்து வளர்ந்து வர்றது எல்லாருக்குமே, யாராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க அவங்க கடமையை செய்ய போகிறாங்க, அவங்க கருத்தை சொல்ல போகிறாங்க, மக்கள் ஏற்றுக்க போகிறாங்க. இப்போ ஏன் நான் அரசியலுக்கு வரேன்னு என்கிட்ட கேட்டால் பரவாயில்ல. என்ன, நான் அரசியல் சார்ந்து ஓட்டு போடுறதோடு நிறுத்திக்கிட்டு இருக்கேங்கிறதே சொல்லியிருக்கிறேன். எல்லாரும் வரணும், எல்லாரும் மக்களுக்கு சேவை செய்யணும், எல்லாருமே களத்தில் இறங்குறது நிச்சயமாக நாகரிகமான செயல், அதில் மாற்றமே கிடையாது. அனைவரையுமே வரவேற்போம். யார் அரசியலுக்கு வந்தாலும் சரி, அது சீமானா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, இன்னும் யார் வந்தாலும் சரி, வரவேற்போம். வாழ்க வளமுடன்.
சார், இது இது எல்லாம் அவன் செயலா இல்லை ஆர்கே செயலா?
அதாவது அணு அவனின்றி அணுவும் அசையாது, அவ்வளோதான். ஆமாம், அதனால் ஆ இதை இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இந்த கேள்வி உண்டு. மேபி என்னுடைய கருத்து தவறாக இருக்கலாம். இந்த உலகத்தில் யாரெல்லாம் வெற்றி அடைய முடியும் என்று புத்தகம் எழுதினார்களோ அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை புத்தகமாக மாற்றி காட்டியிருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்தால் நீங்கள் வெற்றி அடைய முடியும் என்று. என்னுடைய லட்சியம் வந்து புக் எழுதுவது அல்ல, சுயசரிதை எழுத வேண்டும் என்பதற்காக அந்த ஆர்கே போராடி கொண்டிருக்கிறேன். என்னை பற்றி சுயசரிதை எழுதுறளவுக்கு என்னுடைய தன்னம்பிக்கை வளர்த்துக்கணும், உழைப்பை வளர்த்துக்கணும், கண்டுபிடிக்க வளர்த்துக்கணும். ஒழிய நானும் வெற்றி அடைவது எப்படின்னு புக் எழுதிட்டேன்னு வைங்களேன், அது முடிஞ்சிடும், அவன் வேண்டாம். நம்மளை இன்னொருத்த சுயசரிதை எழுதுகிற அளவுக்கு நம்ம போராடணும், உழைக்கணும், அந்த இலக்கை நோக்கி ட்ராவல் பண்ணணுங்கிறதுக்காக தான் புக் எழுதலை, வேற ஒன்றும் இல்லை. மகிழ்ச்சி. தொழில் வந்து எல்லாருமே வந்து சீக்ரெட் அப்படின்னா நம்ம காப்பி பண்ணிடலாம். தொழிலில் வெற்றி அடைகிறது வந்து சீக்ரெட் கிடையாது, மேஜிக். நகைக்கடை எடுத்துக்கோங்க, எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் தானே. ஒரு நகைக்கடையில் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் உள்ளே நிற்கிறான், பக்கத்தில் உள்ள நகைக்கடையில் நாலு பேர் உள்ளே போகல. நகை தானேங்க, நகை தானே. சீக்ரெட்டாக இருந்தால் நானே பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவேனே, இந்த சீக்ரெட்டை பயன்படுத்துக்குன்னு சொல்லிட்டு. மேஜிக் ஆஃப் சக்ஸஸ்னு ஒன்று இருக்குது. இந்த தொழிலை வெற்றியாளர்கள் வந்து மேஜிக் ஆஃப் சக்ஸஸ் தான் பண்ணுறாங்க. ஒரு மியூசிஷியன் மாதிரி தான் இருக்குது. நம்ம கண்ணு முன்னால் ஒரு துப்பாக்கி எடுத்து முன்னால் ஒரு கண்ணாடி வச்சு இவன் கண்ணில் சுடுறான், கண்ணாடி உடச்சிக்கிட்டு போகுது, வாயிலிருந்து நீங்கள் சைன் பண்ண புல்லட் எடுத்து காமிக்கிறான். நம்மளும் என்னடா கழுத்தை வெட்டி அங்கே வைக்கிறான், அந்த டேபிளில் வச்சு அங்கே கொண்டு போய் வைக்கிறான். நமக்கு முன்னால் கத்தி எடுத்து சொருகிறான், வெளியில் வர்றாங்க. ஆனால் நம்ம ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்கா இல்லையா? டீம் ஒர்க் இருக்கா இல்லையா? ஒரு பொண்ணை பார்த்து எப்படின்னோடனே அப்படிங்கிறான், கத்தி எடுத்து சொருகிறா, அப்படியே இருக்கிறா, கடைசியில் உயிரோடு சிரிச்சுட்டு வந்துடுறாள் இல்லையா? சீக்ரெட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், இல்லை மேஜிக்காக இருந்தால் எப்படி இருக்கும்? சீக்ரெட்டாக இருந்தால் அங்கே ரிவீல் பண்ணால் ஏதாவது இருக்குமா? ஒன்றுமே இருக்காது. இந்த உலகத்தில் வெற்றியாளர்கள்லாம் மேஜிக் பண்ணுறாங்க, அது எப்படின்னு தெரியலை. இன்றைக்கி நகைக்கடை எடுத்துக்கங்க, துணிக்கடை எடுத்துங்க. துணிக்கடை எல்லாருமே துணிக்கடை தானேங்க. அவங்க ஒன்றும் எல்லாமே வந்து தறியில் நெஞ்சு மிஷினில் கொண்டாடலைங்க, லேபிள் மட்டும் தானே பண்ணுறாங்க. நகையும் அப்படித்தானே. நகை என்ன அவங்க சொ சொந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர்றதில்லை, ஒரு மெட்டல் தானே. ஆனால் அந்த நகைக்கடையில் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் உள்ளே போகிறாங்களே, ஒரு நகை கடையில் உள்ள செயின் வாங்குற கூட சார் வாங்க சார், சார் வாங்க சார் அப்படின்னு கூப்பிட்றாங்கல்ல. அப்போ நகைக்கடைனா எல்லாமே தான் போகணும். மேஜிக் ஆஃப் சக்ஸஸ் தான் வேர்ல்டில் பெரிய சக்ஸஸ். என்னுடைய பார்வையில் நான் பார்த்ததில் ஒரு தொழில் வெற்றி அடையுது அப்படின்னா அவனுக்குள்ளே ஏதோ ஒரு மேஜிக் இருக்குது. அந்த மேஜிக்கை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னு வைங்களேன், அது பெரிய சாதனை. சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் கிடையாது. சீக்ரெட்டாக இருந்தால் சொல்லி கொடுத்துடலாம்.